Hi friends, welcome to jai abi style. இன்றைக்கி மிகவும் பயனுள்ள டிப்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா வத்தி. இன்றைக்கி வத்தி வந்து நீண்ட நேரம் நம்ம எரியணும்னு நினைப்போம். அது சீக்கிரமாக வந்து காலி ஆகிடும் இல்லையா? அந்த வத்தி ரொம்ப நேரம் நம்மளுக்கு எரியணும்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக் வச்சு குத்தி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் எரியணும்னா அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி என்னென்ன தடவை போகிறோன்னா அது மேலே வேஸ்லைன் இருக்குது இல்லையா, இந்த வேஸ்லைன் கொஞ்சமாக நம்ம கையில் கொஞ்சம் விரலில் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக அது மேலே வந்து நீங்கள் லைட்டாக தடவி விட்டுக்குவாங்க. இதே மாதிரி நம்ம தடவி வச்சுட்டு நம்ம வத்தி கொளுத்தோம்னா ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த வத்தி வந்து வீடு ஃபுல்லாக நறுமணத்துடனே இருக்கும். ரொம்ப நேரம் வந்து சீக்கிரம் காலியாகாமல் இருக்கும். நம்ம 1 ஹவர் வச்சுருந்தோன்னா அது 2 ஹவர் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்லோவாக எரிஞ்சு புகை அதிகமாக வராமல் வீடு ஃபுல்லாக நல்லா நறுமணத்துடன் காணப்படும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் வந்து 2 ஸ்டிக் நல்லா கொளுத்திக்கிட்டேன். சீக்கிரமாகவே பற்றிக்கிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து மனசு உள்ளதை நல்லா சாமிக்கிட்ட நம்ம மனசார பேசலாம். அப்போ வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த வத்தியை வந்து சீக்கிரமாக காலியே ஆகாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம இல்லத்தரசிங்களுக்கு இந்த டிப்ஸு. இதே வத்தியே நம்மளுக்கு வந்து வேறு ஒரு இதுலேயே நான் செஞ்சு காமிக்க போகிறேன். என்னென்னா இந்த வத்தியை ஸ்டாண்டு இல்லை ஒன்று தான் இருக்கும் நம்ம வீட்டில் சாமி ரூமில் வச்சுப்போம். இது நம்ம வெளியே வாசப்படியில் ஏற்றணும், இல்லை வேறு எங்கேயாச்சும் நம்ம ஃபோட்டோ கிட்ட பெரியவங்க ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அவங்களோட ஃபோட்டோ கிட்ட வைக்கணும்னா இன்னொரு ஸ்டாண்டு வேணும். அதுக்கு நீ கவலையே இல்லை. பழைய குக்கரோட விசில் இருக்குது இல்லையா, அந்த விசிலை நம்ம இதை வச்சுட்டுனா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம எங்கே தேவையோ அங்கே அழகாக நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இல்லை அப்படியே உங்களுக்கு புதுசாக பழைய விசில் இல்லைன்னா வீட்டில் யூஸ் பண்ணுறதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், என்னோடய எப்படி நம்ம எல்லார் வீட்லேயும் குக்கர் பழைய குக்கர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து யூஸ் பண்ணாத விசில் இருந்தால் இது மாதிரி நீங்கள் வந்து ஸ்டாண்டை யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த டிப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் போகலாம் வாங்க. ஃபோனுக்கு நம்ம இன்றைக்கி ஸ்டாண்டே வாங்க தேவையில்லை. நம்ம சார்ஜரோட ஹோல்டர் இருக்குது இல்லையா, இதிலே நம்ம வந்து அந்த பாயிண்ட்லேயே நம்ம வந்து அழகாக வச்சுக்கலாம். நம்ம யூடியூப்பில் ஏதாவது சமைக்கிறதுக்கு ஏதாவது பார்க்கணுன்னா கூட நம்ம வந்து இதை ஆன் பண்ணி சாங்ஸு இல்லை ஏதாச்சும் நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு அழகாக கிச்சனில் நம்ம பாட்டு வேலையை பார்க்கலாம். நம்மளுக்கு க்யூட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. நம்ம வசதி எங்கே தேவையோ அங்கே நம்ம கொண்டு போய் வச்சுக்கலாம். நான் யூடியூப்பும் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இதுக்காக நம்ம வந்து கிச்சன் நம்ம அங்கங்கே எங்கேயாச்சும் வச்சுருவோம். அது ஃபோன் நம்ம மேலே வந்து கீழே தப்பு தண்ணி போடும், இல்லை அழுக்காயிடும். அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி வச்சுட்டு இருக்கும்போது நல்லா பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு வந்து ஷேக் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், கீழே விழவே இல்லை பாருங்கள். ஷேக் பண்ணாலும் கீழே கொஞ்சமே வந்து நம்மளுக்கு விழவே இல்லை. ரொம்ப நல்லா க்யூட்டாக இருக்குது. இது மாதிரி நம்ம செஞ்சு சாங்ஸ் கேட்டுக்கிட்டே காலையில் சாமி பாட்டு கேட்டு காலையில் சமைக்கலாம். அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. தேங்காய் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எல்லா இடத்துக்குமே ஃப்ரீசரில் வைக்க மாட்டோம், வெளியே டோரில் வைப்போம். இது 3 நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எல்லோ கலரில் ஒரு மாதிரி மஞ்சளாக கலர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வழுவழுன்னு பிசு பிசு தன்மை அதிகமாக இருக்கும். அது மாதிரி கலர் மாறாமல் அந்த வழுவழுப்பு இல்லாமல் இருக்கணும்னா லைட்டாக சால்ட்டு தடவி நீங்கள் வந்து டோர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ நீங்கள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு வந்து அந்த கலரும் சேஞ்ச் ஆகாது, வழப்பு தன்மையும் சுத்தமாக இருக்காது உங்களுக்கு. நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ தேவையோ கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு. நான் இப்போ தான் இது தேங்காய் உடச்சி 1 வீக் ஆகுது, நான் அப்படியே யூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் போகலாம் வாங்க. நம்ம முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம கட் பண்ணி ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு அது வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி சீக்கிரம் கெட்டு போயிடும். அந்த முருங்கைக்காயை நம்ம வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி நம்ம வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஈவனாக ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது மேலே உள்ள நாரெல்லாம் ஃபுல்லாக நல்லா எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்காய் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம கெடாமல் வைக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வாங்க நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கொஞ்சம் நம்ம குக்கிங் ஆயில் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அந்த குக்கிங் ஆயில் 2-3 டாப்ஸில் விட்டுட்டு நல்லா வந்து கையில் நல்லா அந்த ஆயில் நல்லா முருங்கைக்காய் மேலே படுற மாதிரி நல்லா ஈவனாக விட்டுட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இந்த முருங்கைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே காயாமல் இதேமாதிரி க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்லா இருக்குது. இது வாங்கி 3 நாள் ஆகுது. இது பாருங்கள், இன்னும் கலர் அப்படியே சேஞ்ச் ஆகாமல் இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். இது மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி முருங்கைக்காய் நம்ம ஆயில் போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மாதக்கணக்காக முருங்கைக்காய் வந்து சுத்தமாக கெட்டே போகாது. நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்கும். டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பெருசாக இருக்கிறதுனால ஒரே டிஷ்யூ பேப்பரை கீழேயும் மேலேயும் போட்டு வச்சுக்கிட்டேன். அது ஒன்றும் ஒயிட்டாக இருக்க டப்பா வைக்காமல் இது மாதிரி ரவுண்ட் ஷேப் டப்பா வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பரவனா மாதிரி இருக்கும், சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் முருங்கைக்காய். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க மிச்சர் சாப்பிட்லாம். என்னங்க மிச்சர் சாப்பிட்லான்னு சொல்கிறீங்களா? வாங்க, ஆமாங்க மிச்சர் சாப்பிட்லாம் வாங்க. நம்ம பொதுவாக நம்ம வந்து வெளியில் எங்கன்னா போகும்போது குழந்தைங்களுக்கு வந்து மிச்சர் கொடுப்போம். அந்த மிச்சர் கொடுக்குறதுக்கு வந்து நம்ம பாக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். அந்த பாக்கெட்டில் கொடுக்கும்போது கீழெலாம் கொட்டி சிந்திப்பாங்க. அந்த கீழே கொட்டி சிந்திக்காமல் அழகாக நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். இதை மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்து இது மாதிரி இந்த பக்கம் உல்ட்டாவாக உல்ட்டாவாக இது எல்லா சைடும் நீங்கள் மடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன போகிறோம்னா சூப்பரான ஒரு பவுல் தான் உருவாக்க போகிறோம். இப்போ அந்த பவுல் பண்ணுறதுக்காக நம்ம மடிச்சுக்கிட்டோம். அதுக்கு மேலே வந்து சின்ன ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து குழந்தைங்க வெளியே கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு போவோம். நம்ம கைக்கு துடைக்கிறதுக்கோ இல்லை வாயெல்லாம் துடைக்கிறதுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம். அதையே நம்ம இன்றைக்கி பவுலாக மாற்ற போகிறோம். வாங்க, ரெண்டு சைடு நான் வந்து இப்போது ரப்பர் பேண்டை போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இந்த பக்கம் இப்படி நீங்கள் வந்து உள் சைடு இப்படி பிரிச்சிங்கன்னா அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பவுல் மாதிரி கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ ட்ராவல் பண்ணும்போது கொடுக்குறதுக்கு அழகாக இருக்கும், க்யூட்டாக. நம்ம எல்லா டைமும் நம்ம பேக்கில் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. இது மாதிரி நம்ம வச்சுருக்கிற டிஷ்யூ பேப்பர்லேயே பவுலாக்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், நான் அதில் பவுல் மாதிரி வச்சுட்டு வீட்டில் மிச்சம் இல்லாததுனால நான் வந்து தால் வீட்டில் எண்ணெயில் பொரிச்சு இருந்துச்சு, அதையும் நான் உங்ககிட்ட போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம சூப்பரான ஒரு சட்டுன்னு ஒரு பவுல் மாதிரி பண்ணிட்டோம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வெளியில் போகும்போது இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சி ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்டுக்கும். அடுத்து வாங்க, இதே மாதிரி நம்ம வந்து மிச்சர் கொடுத்தோமா நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்கும்போதும் 2-3 பிஸ்கெட் கொடுக்கும்போது அவங்க வந்து அழகாக வந்து கையில் வச்சுட்டு சாப்பிட முடியாது. இது மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக கையில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் சாப்பிடுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க, இந்த மாதிரி விம் லிக்விட் வாங்குவோம் இல்லையா, அந்த விம் லிக்விட் தீர்ந்து போயிட்டு தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு வந்து தண்ணி வாட்டர் ஃபுல் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐஸ் பேக் மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி ஐஸ் வாட்டர் வைக்கல, செஞ்சு உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். நான் வேறு ஒரு டிப்ஸ்க்காக நான் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். எதுக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து வெளியில் போகும்போது ஸ்நாக்ஸ் எதாவது கொண்டு போவோம், தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து அந்த தண்ணி பாட்டில் குடிக்கிறதுக்கு மட்டுமே எடுத்துகிட்டு போவோம். கை வாஷ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து தண்ணி வேறு தண்ணி தேவைப்படும். அது மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து ஸ்பேஸும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம எதாவது சாப்பிட்டோம்னா தூக்கி போட்டுட்டு நம்ம கை கழுவுறதுக்கு இந்த பாக்கெட்டில் இருக்கிற தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே நம்ம ட்ரெயினில் போகும்போது ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். கையில் ஆயிலியாக இருக்கும், இல்லை காரமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது கையில் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதனால் இது மாதிரி பேக்கெலாம் நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். உங்களுக்கு வந்து ஒத்தடம் கொடுக்கும் யூஸ் ஆகும். இது மாதிரி வெளியில் போகும்போது கை ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். எதையுமே நீ வேஸ்ட் நினச்சி தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வாங்க, நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் எப்போவும் நம்ம வந்து வாஷ் பண்ணிடுவோம். இல்லை சமைச்சு முடிச்சிட்டோடனே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அடுப்பை வந்து சும்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வாய் திறந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போதுமே ஒரு பாத்திரம், ஒரு ஏதாவது குண்டான் இல்லை கிண்ணம் அப்படி ஏதாவது ஒன்று போட்டு வைக்கலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக 2 பிளேட் போட்டு வச்சுருந்தேன். எப்போவுமே வந்து அடுப்பை வந்து இது மாதிரி வந்து சும்மா விடக்கூடாது, வாய் ஆன் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து அடுப்பு மேலே ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுடுவேன். அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இனிமேல் கேஸ் அடுப்பு எப்போவுமே நீங்கள் எம்டியாக வைக்கக்கூடாது. ஏதாச்சும் மேலே ஒரு பொருள் வைங்க, எப்போவுமே அப்படி தான் இருக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.